ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி தேங்காய் வச்சு தேங்காய் எண்ணெய் எப்படி செய்யலாம், ஈஸியாக வீட்லேயே வந்து எளிமையான முறையில் எப்படி தேங்காய் எண்ணெய் காய்ச்சலான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் வந்து கொஞ்சமான அளவு தான் செய்து காட்ட போகிறேன். நான் ஒரு ரெண்டே ரெண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சின்ன தேங்காய் தான். நான் 2 தேங்காய் வந்து கீறி வச்சுருக்கேன். இதில் வந்து எவ்வளோ தேங்காய் எண்ணெய் வருது, எப்படி செய்யலாம் ஈஸியான முறையிலன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு தேங்காய் எடுத்து நான் வந்து கீறி வச்சுருக்கேன். இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ இதை வந்து 3 முறை பால் எடுத்துக்கலாம். இதில் 3 முறை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி 3 முறை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடி வச்சுக்கோங்க. வடியில் இதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு இன்னொரு முறை தண்ணி ஊற்றுவோம். நல்லா பிழிஞ்சாச்சு. இன்னொரு முறை தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துடலாம். மறுபடியும் தண்ணி ஊற்றி அரைச்சாச்சு. இப்போ இதையும் ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒட்டை பிழிஞ்சிருவோம். இன்னொரு முறை தண்ணி ஊற்றி எடுத்துக்கலாம். 3 முறை எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு எல்லாம் அடியோடு வரும். இந்த வாட்டி அரைக்க வேண்டாம், வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துடலாம். இன்னொரு முறை போட்டாச்சு. அப்படியே வந்து ஜாரில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு திரும்ப ஊற்றி நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஒட்டை பிழிஞ்சாச்சு. இதில் ஒன்றுமே இல்லை, வெறும் டஸ்ட்டு தான் அது. இது வந்து செடிங்களுக்கு உரமாக போட்டுடலாம். நம்மளுக்கு வந்து இவ்வளோ பால் கிடச்சிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா நம்ம கரெக்டாக ஒரு நாள் கழித்து நாளைக்கு பார்க்கும்போது அப்படியே கட்டியாக ஃபார்ம் ஆகிருக்கும். நான் நாளைக்கு காட்டுறேன். இப்போ இது இன்னொரு முறை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். ஏதாச்சும் டஸ்ட்டு இருந்துச்சுன்னா நின்றோம். நல்லா துல்லியமாக வடிகட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். இன்னொரு முறை வடிகட்டிடலாம். அதை ஒரு ஒரு முறை நம்ம வந்து சாமி கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போனோம்னா தேங்காய் உடச்சி அர்ச்சனை பண்ணி நிறைய காய்ங்களாம் இருக்கும். ஒரு ஒரு நேரம் 2 காய் 3 காயின்னு குலதெய்வ கோயிலில் வந்து உடைப்பாங்க. இப்போ அந்த மாதிரி தேங்காய் வந்து நிறைய வீட்டில் இருக்கும்போது நம்ம பாருங்கள் எவ்வளோ மண்டி இருக்குது பாருங்கள். நம்ம அதை வேஸ்ட்டு பண்ணாமல், ஏன்னா வந்து ஒரே நாளில் காலி பண்ண முடியாது 3 தேங்காய் 4 தேங்காய்லாம். அந்த மாதிரி இருக்கும்போது எளிமையான முறையில் இதே மாதிரி சிம்பிளாக வந்து நம்ம வீட்டிலையே வந்து தேங்காய் எண்ணெய் செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தேங்காவை ரொம்பவும் காய விட்டு அதுக்கப்புறம் எடுக்காதீங்க. உடனே கோயிலேருந்து வந்து எவ்வளோ தேவையோ வீட்டுக்கு தேவை போக மிச்சம் இருக்கிறத வந்து பால் எடுத்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. நான் அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு காட்டுறேன். ஒரு நாள் ஆயிடுச்சுங்க. ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்தாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பாருங்கள், தண்ணி தனியாக அந்த லேயர் தனியாக மிதக்கிட்டுருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து ஒரு வடி வச்சிடலாம். வச்சுட்டு அப்படியே மெதுவாக வந்து கரண்டி விட்டு அப்படியே கட்டி கட்டியாக எடுத்துடலாம். இப்படி பண்ணோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் தேங்காய் எண்ணெய் காய்ச்சறதுக்கு. அடியில் ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு நிமிஷத்தில் உள்ளே அடியில் போயிடுச்சு. அப்படியே மெதுவாக நம்ம வடிகட்டிடலாம். இப்போ இதுலேயே கூட நம்ம வந்து தண்ணி ஊற்றி வடிகட்டிட்டு நான் காட்டுறேன். இப்போ இந்த ஜல்லடையில் வடிகட்டிடலாம். அதை நான் கரண்டியில் எடுத்ததை நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இது எல்லாமே அந்த வடியில் அப்படியே நின்றும். இதை அப்படியே மேலே பால் ஏடு மாதிரி எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. தேங்காய் எண்ணெய் காய்ச்சறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். தண்ணியெலாம் வெளியேறிச்சுன்னா வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து டக்குன்னு காய்ச்சிடலாம். பாருங்கள், இல்லைன்னா இவ்வளோ தண்ணியை வற்றுற அளவுக்கு நம்மளுக்கு கேஸ் வந்து அவ்வளோ நேரம் வந்து கொதிக்கும். இப்போ இது நல்லா 2 நிமிஷம் விட்டுருவோம். நல்லா தண்ணி வடிட்டோம். பாருங்கள், தண்ணி வடிட்டோம். வடிஞ்சோடனே கடாயை வச்சு காய்ச்சிடலாம். இப்போ இதை வந்து அப்படியே தண்ணி வடிச்சிச்சு. இப்போ இதை ஒரு இரும்பு கடாயில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஜல்லடையில் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன டீ வடியிலலாம் பண்ணால் அந்த அளவுக்கு செட் ஆகாது. பாருங்கள், 2 தேங்காய் நம்மளுக்கு எவ்வளோ வந்திருக்கு பார்த்திங்களா. நல்லா துல்லியமாக நான் பிழிஞ்சு எடுத்தேன். 3 முறை எடுத்தேன், வந்திருக்கு. ஆனால் எவ்வளோ தேங்காய் எண்ணெய் கிடைக்கும்னு தெரில. நம்ம வந்து இப்போ வந்து அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு ஆன் பண்ணுவோம். பாருங்கள், வச்சு ஆன் பண்ணி ஒரு 2 செகண்ட்லேயே வந்து தண்ணி வெளியே வருது பாருங்கள். இவ்வளோ நேரம் வடிகட்டி தண்ணி எவ்வளோ இருக்குது பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் நெஞ்ச தண்ணி இருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே வந்து வெளியே வந்து வற்றி தேங்காய் எண்ணெய் தனியாக வரும். இப்போ எப்படின்னு பார்ப்போம். ஒரு 5 நிமிஷம் கழித்து நான் காட்டுறேன். நான் வந்து ஒரே நாளில் எடுத்துட்டேன். கூட ஒரு நாள் இருந்தால் கூட இன்னும் நம்மளுக்கு வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். கட்டியாக ஆகிடும். அப்படியே அப்படியே எடுத்துகிட்டு நம்ம வந்து போட்டு காய்ச்சறதுக்கு. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நாள் வைங்க பாலை. ரொம்ப மறுநாள் பார்க்கும்போது இலகுனா மாதிரி டெம்பரேச்சர் கம்மியாக இருந்ததுன்னா, இலகுனா மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கூட ஒரு நாள் கழித்து கூட அதே பாலை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் பார்க்கும்போது தண்ணி அடியிலையும் மேலே வந்து அப்படியே கட்டியாக ஃபார்ம் ஆகிருக்கும். அதை எடுத்து நம்ம வந்து போட்டு காய்ச்சிக்கலாம்.
அப்படியே லைட்டாக வந்து ஒரு கிண்டு கிண்டிக்கலாம். பாருங்கள், அப்படியே வருங்க, இலகிருச்சு பார்த்தீங்களா எல்லாம். இனிமேல் இந்த தண்ணி வந்து அப்படியே வந்து சுண்டும். சுண்டி தண்ணி சுண்டின பிறகு எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். அதே மாதிரி அந்த கட்டியாக எடுக்கிறோம் இல்லைங்களா, அதை காய்க்கிறதுக்கு முன்னே இன்னொரு ஐடியாவும் இருக்குது. அதில் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துகிட்டு அதில் வந்து அந்த க்ரீம் மாதிரி ஒரு பக்குவத்துக்கு எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு சின்ன கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், இல்லை வெளியே கூட வைக்கலாம். வெளியே வைக்க முடியாது, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். காய்க்காமலே வச்சுட்டு நீங்கள் அதை வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுறது, தலைக்கு இந்த குளிச்சுட்டு மாய்ஸ்சரைசர்னு சொல்லிட்டு ஒன்று ஆயில் மாதிரி வந்து ஒன்று தடவுறாங்க இல்லைங்களா, சிக்கு இல்லாமல் இருக்கணும்னு. அதுக்கு பதில் நீங்கள் இந்த க்ரீம் அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கும் ட்ரை பண்ணலாம். காலில் கையில் கொசு கடிக்காமல் இருக்கிறதுக்கும் அந்த க்ரீம் மாதிரி நீங்கள் பயன்படுத்தலாம். அதை அந்த தேங்காய் எண்ணெயை காய்க்காமலே வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். நான் இதை இப்போ ஆன் பண்ணி கரெக்டாக 3 நிமிஷம் ஆகுதுங்க. இப்போ இது ஃபுல்லாக முடியறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு நீங்கள் பார்ப்போம். எனக்கு என் கணக்கு பிரகாரம் பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலே 20 நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. இப்போவே லைட்டாக வந்து எண்ணெய் வரா மாதிரி இருக்குது. அப்படியே பாருங்கள், எண்ணெய் எண்ணெயாக இருக்குது பார்த்தீங்களா. இது வரைக்கும் 7 நிமிஷம் ஆயிருக்கு. 7 நிமிஷம் கழித்து நான் ஒரு கிண்டு கிண்டுறேன். லைட்டாக அப்பப்போ வந்து லைட்டாக அப்படி கிண்டி விடுங்க. அதை சுற்றி இருக்கிறதெல்லாம் அப்படி தள்ளி விட்டு இன்னொரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. 3 நிமிஷம் கழித்து நான் இன்னொரு முறை கிண்டி விட்றேன். ஏன்னா ஏன் வந்து நான் வந்து அப்பப்போ கட் பண்ணி காட்டுறேன்னா, உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் காட்டும்போது ரொம்ப நேரம் வீடியோ லென்த்தாக ஆகும். நான் வந்து கிண்டி விடும்போது மட்டும்தான் நான் காட்டுறேன். பாருங்கள், இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வருது, நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுனால தான் காட்டுறேன். பாருங்கள், இப்போ வந்து எல்லாமே வந்து அப்படியே வந்து கிறிஸ்டல் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகும். எண்ணெய் ஓரளவுக்கு இப்போவே வந்துருச்சு பாருங்கள், மேலக்கா தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நம்ம செய்கிற எண்ணெயில் வேஸ்ட்டு பண்ணாமல் எண்ணெயாக்கி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சுட்டு நம்ம தோசை சுடும்போது இந்த எண்ணெயை ஊற்றி தோசை சுட்டு பாருங்களேன், செம்ம ஃப்ளேவராக இருக்கும். வீடே மணக்கும் அப்படியே அந்த தேங்காய் எண்ணெயில் தோசை, ஒரிஜினல் தேங்காய் எண்ணெயில் வந்து நம்ம தோசை சுடும்போது வீடே மணக்கும். நான் இன்னொரு 2 நிமிஷம் கழித்து நான் காட்டுறேன். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழித்து பார்ப்போம்.
இந்த தேங்காய் வந்து உடச்சி கீறும்போதே அப்படியே கொப்பரை வாசனை வந்தது. சரி, இது சட்னிக்கு ஆகாது, சட்னி அரைச்சோம்னா தேங்காய் எண்ணெய் வாசனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை தேங்காய் எண்ணெய் பண்ணி நம்ம வீடியோ காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பண்ணேன். அந்த மாதிரி கொப்பரை மாதிரி வாசனை வந்ததுன்னா, தேங்காய் வந்து நல்லா முத்தி இருந்துச்சுன்னா, கொப்பரை மாதிரி வாசனை இருந்ததுன்னா இப்போ அதில் ஆயில் தேங்காய் எண்ணெய் தன்மை இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ அப்படி அப்போ சட்னி செய்யும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அதனால் அந்த மாதிரி காய் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு 50 எண்ணெய் 100 எண்ணெய் வந்தால் கூட ஒரு 4 நாளைக்கு நம்ம வந்து தோசை ஊற்றுறது சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா? பாருங்கள், அப்படியே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டு வருது. பாருங்கள், எவ்வளோ எண்ணெய் வருது பாருங்கள். அநேகமாக 100 எண்ணெய் கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப வந்து இலக்குனா மாதிரியும் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் வந்து நல்லா வந்து கிறிஸ்டல் மாதிரி ஆகணும். இன்னும் அநேகமாக ஒரு 3 நிமிஷத்தில், எப்படியா இருந்தாலும் 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கரெக்டாக 20 நிமிஷம். இன்னும் 3 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது 20 நிமிஷம் ஆகிடும். இப்போதைக்கு 17 நிமிஷம் ஆயிருக்குது. இன்னும் ஒரு 3 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். நமக்கு வந்து தேங்காய் வந்து முத்தல் இல்லாமல் வழுக்கலாக இருந்தால் நம்மளுக்கு வந்து ஆயில் இவ்வளோ கிடைக்காதுங்க. வழுக்கல் தேங்காவாக இருந்தால் அதில் வந்து வராது ஆயில், அந்தளவுக்கு வராது. நம்ம வந்து நல்லா முத்தல் தேங்காவாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் காய்ச்சின மாதிரி இருந்தால் முத்தல் தேங்காவாக வாங்கி காய்ச்சிங்க. அதனால தான் நம்ம வந்து மிஷினில் கொடுத்து அரைக்கிறவங்க பாருங்கள், கொப்பரையை கொடுத்து அரைப்பாங்க. கொப்பரையில் தான் நிறைய வந்து தேங்காய் எண்ணெய் வரும். அதே மாதிரி கொப்பரை தேங்காய் வீட்டில் இருந்துச்சுன்னா கூட வேஸ்ட்டு பண்ணாமல் அதை வந்து நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி பால் எடுத்து அதில் தேங்காய் எண்ணெய் காய்ச்சும் போது கூட நிறையவுமே வரும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். சில டைம் தேங்காய் வந்து வீட்டில் நிறைய இருந்ததுன்னா உடச்சா வந்து கொப்பரை தேங்காவாக இருக்கும். இதுதாங்க வீட்டிலே காய்ச்சிற முறை, ரொம்ப ஈஸியான முறைங்க இது. ஆனால் 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நீங்கள் நான் சொல்கிற மெத்தடில் பண்ணிங்கன்னா 20 நிமிஷத்தில் பண்ணிடலாம். அதிகபட்சம் அரை மணி நேரத்துக்குள்ளவே தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துடலாம். மொத்த பாலையும் காய்ச்சணுன்னும் போது ரொம்ப கஷ்டம். ரெடி ஆயிடுச்சு ஓரளவுக்கு பாருங்கள். ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து அப்படியே வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து வடிகட்டிடலாம். இதுதான் கரெக்டான பக்குவம் பாருங்கள். அவ்வளோதான். இதுக்கு மேலே தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தீயை குறைச்சிருங்க. தீயை குறைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மொண்டு ஊற்றிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் வந்து வடியில் வடிகட்டிடலாம்.
நான் ஃபுல்லாக வடிகட்டிட்டு காட்டுறேங்க. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணுன்னு தாங்க நாங்கள் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே வந்து கட் பண்ணாமல் அப்படியே காட்டுறேன் நான். பாருங்க, அவ்வளோதான். கொஞ்சம் வேஸ்ட்டு உள்ளே ஊந்துச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே வந்து தெளிய விட்டுருவோம். சூப்பரான தேங்காய் எண்ணெய் கிடச்சிருக்குங்க. நம்மளே காய்க்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு. பாருங்கள், உள்ளே கொஞ்சம் விழுந்துருச்சு, அதை எடுத்துடலாம். இதை இன்னொரு முறை கூட நம்ம வந்து வடிகட்டிக்கலாம். கொஞ்ச நேரம் விட்டோம்னா நல்லா வந்திருக்கும். குறைஞ்சது வந்து ஒரு 100 கிராமுக்கு மேலே தாங்க கிடச்சிருக்கு தேங்காய் எண்ணெய். பாருங்கள், இது நல்லா ஆறட்டும். ஆறினோன்னே எவ்வளோ அளவு வந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். எவ்வளோ கடையில் ஆனால் மஞ்சள் இப்போ ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் வந்து எப்போவுமே மஞ்சள் கலரில் தான் இருக்கும். கடையில் வாங்கினோம்னா நம்மளுக்கு வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரீஃபைண்ட் பண்ணி கொடுக்குறாங்க, அது கெடுதல். இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு உடம்புக்கு கெடுதல் கிடையாது. சில வீட்டில் குழந்தைங்களுக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு கூட நம்ம இந்த மாதிரி வந்து தேங்காய் ஒரு 4 தேங்காய் வாங்கி அதை வந்து பால் எடுத்து நான் சொன்ன பிரகாரம் செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் ஊற்றி ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கு உடம்புல ஃபுல்லாக தேய்ச்சி குளிப்பாட்டலாம். ரொம்ப ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய். கடையிலலாம் வந்து ரேட்டு ஜாஸ்திங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். இதை ஆறினோடனே நான் பாட்டிலில் ஊற்றிட்டு காட்டுறேன் எவ்வளோ வந்திருக்குன்னு. நான் இந்த மாதிரி பருப்புக்காக ஒரு சிட்டி வாங்கி வச்சுருக்கேங்க. இது வந்து 200 கிராம் சிட்டி. இதில் வந்து நம்ம வந்து அளந்து பார்த்துடலாம் எவ்வளோ எண்ணெய் வந்திருக்குன்னு. நான் அந்த மண்டியை வந்து இதிலே போட்டேன் கடாயிலேயே. அதில் இன்னொரு முறை வந்து நம்ம வடிகட்டிப்போம். மெதுவாக எடுத்து ஊற்றிடலாம்.
செம்ம வாசனைங்க தேங்காய் எண்ணெய், நல்ல வாசனையாக இருக்குது. டஸ்ட்டெல்லாம் வந்துருச்சு பாருங்க. கரெக்டாக ஒரு 100 கிராம் இருக்குங்க இது. இந்த பாருங்கள், 200 கிராம் சிட்டி 100 கிராம் எண்ணெய் கிடச்சிருக்கு. 2 தேங்காய்க்கு 100 கிராம் எண்ணெய் கிடச்சிருக்கு. இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸில் ஊற்றி பார்த்துடலாம். இதில் வந்து எப்படி இருக்குன்னு தெரியும். அப்போ தான் 100 கிராமுக்கு கூடவே இருக்குது. இன்னும் அந்த புண்ணாக்கை வந்து பிழிஞ்சோம்னா இன்னொரு 10 கிராம் வரும். கண்டிப்பாக கை வச்சு பிழிஞ்சோம்னா வரும். அதை வந்து பிழிஞ்சிட்டு நம்ம வந்து கையில் காலில் தடவி குளிச்சிடலாம். இவ்வளோதான் தேங்காய் எண்ணெய் கிடச்சிருக்கு பாருங்கள். 100 கிராம், 100 கிராம் இல்லைங்க, கிட்டத்தட்ட 125 கிராம் இருக்குங்க தாராளமாக இது இந்த தேங்காய் எண்ணெய் வந்து. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னு சொல்லிட்டு கவலையப்படாதீங்க. இனிமேல் வந்து தேங்காய் நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். Thank you மக்களே.